ஆண்டிப்பட்டியில் களஞ்சியம் பெண்கள் இயக்கம் சார்பாக பெண்களின் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது.
மேளதாளம் முழங்க நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் குப்பம் எடுத்தும் பெண்கள் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பதாதைகளை கைகளில் ஏந்தி கோஷம் எழுப்பியபடி நகர்ப்பகுதி முழுவதும் ஊர்வலமாக வந்து பெண்கள் பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி வட்டாரத்தில் செயல்படும் களஞ்சியம் பெண்கள் இயக்கம் சார்பாக மூன்றாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு முன்னதாக களஞ்சியம் பெண்கள் இயக்கம் சார்பாக பெண்கள் பாதுகாப்பு குறித்தும் மதுபோதை ஒழிப்பின் அவசியம் மற்றும் இயற்கை வளங்களை பாதுகாப்பு குறித்தும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக ஆண்டிப்பட்டி பழைய காவல் நிலையம் முன்பிருந்து ஆண்டிப்பட்டி பேருந்து நிலையம் வழியாக தேனி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் வந்து அரசு பள்ளி அருகே உள்ள தனியார் மண்டபம் வரை பேரணியாக வந்தனர். இந்த ஊர்வலத்தை ஆண்டிப்பட்டி காவல் ஆய்வாளர் சரவணகுமார் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் கலந்து கொண்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் குப்பம் எடுத்தும் பெண்கள் பாதுகாப்பின் அவசியம் குறித்த பதாதைகளை கைகளில் ஏந்தி பேரணியாக கோஷமிட்டு வந்தனர். அதனைத் தொடர்ந்து அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி அருகே உள்ள தனியார் மண்டபத்தில் களஞ்சியம் பெண்கள் இயக்கத்தின் மூன்றாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினர்களாக இந்தியன் வங்கி மேலாளர், கனரா வங்கி மேலாளர், பேராண்மை இயக்குனர், தோட்டக்கலை உதவி இயக்குனர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேசினர். கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை ஆண்டிப்பட்டி வட்டார களஞ்சியம் பெண்கள் இயக்கத்தினர் செய்திருந்தனர்.